அம்மா குரங்கு மற்றும் குட்டி குரங்கைச் சுற்றிய சாகசங்கள். விடியலின் அமேசான் காடு மங்கலான வெளிச்சத்தில் ஒரு செழிப்பான ஆர்ப்பாட்டமுள்ள காடு. அடர்ந்த செழிப்பான வளர்த்த மரங்கள் மற்றும் செடி கொடிகள் வழியாக சூரிய கதிர்கள் நிறைந்து பச்சை இலைகளின் மேல் மழலைச் சாயலில் ஒளிர்கிறது. காடு முழுவதும் உயிரோட்டமாக உள்ளது. பறவைகளின் குரல்கள், இலைகள் சலசலப்பு மற்றும் தூரத்திலிருந்து விலங்குகளின் முழக்கம். முன்னணியில் ஒரு அம்மா குரங்கு கிளைகளில் சுருண்டு சுருண்டு சுதந்திரமாக செல்கிறது. அவளது பின்னால் ஒரு குட்டி குரங்கு மிக உறுதியுடன் அவளது தாயின் அரவணைப்பில் படுகோர்த்து பற்றிக் கொள்கிறது. கண்கள் வியப்புடன் வழிகாட்டுகின்றன. அவள் அவளது குட்டி குரங்கை மெதுவாக ஒழுங்குபடுத்துகிறாள். குட்டி குரங்கு தாயின் ஒழுங்குபடுத்தும் பழக்கத்தை பின்பற்ற முயற்சிக்கிறது. ஆனால் இது கொஞ்சம் சறுக்கலாக உள்ளது. கற்றல் செயல்முறையை வெளிப்படுத்துகிறது. தாயின் அமைதியான, கவனமாக இருந்த முகபாவனை குட்டியின் விளையாட்டுத்தனமான, ஆர்வமிக்க இயல்புடன் மாறுபடுகிறது. அருகிலுள்ள இலைகளையும் கிளைகளையும் ஆராய முயற்சிக்கிறது. குரங்கின் குட்டிகள் அவற்றின் தாயின் வெப்பம், பாதுகாப்பு மற்றும் ஆரம்ப கற்றலின் மீது முழுமையாக சார்ந்துள்ளது. குட்டி குரங்கு தாயின் கிளைகளின் வழியாக தாவுவதை கவனமாக பார்க்கிறது. சில நேரம் தயக்கத்திற்குப் பிறகு குட்டி தாயை பின்பற்ற முயற்சிக்கிறது. இது சற்றே அசைவாக இருந்தாலும் அதன் சிறிய கைகளால் கிளையை காத்துக்கொள்கிறது. தாயின் கண்கள் கவனமாக இருக்கின்றன. அவள் குட்டி குரங்கின் சரிவில் உதவி அறிய ஒரு கை நீட்டுகிறாள். இளவயது குரங்குகள் தங்கள் தாயின் இயக்கங்களை பின்பற்றி முக்கியமான இயக்க நுணுக்கங்களை கற்றுக்கொள்கின்றன. மரங்களின் உச்சியில் வாழ புலனுடைமையையும் சமநிலையையும் வளர்க்கின்றன. தாய் குரங்கு காட்டில் உணவு தேடுகிறது. அவள் மரங்களில் இருந்து பழங்களையும் பூச்சிகளையும் எடுக்கிறாள். சிலவற்றை குட்டியிடம் தருகிறாள். குட்டி குரங்கு உணவை ஆர்வமாக சோதிக்கிறது. பின்பு அதை சுவைக்கிறது. இயற்கையான கற்றல் செயல்முறையை வெளிப்படுத்துகிறது. குட்டி குரங்கு வண்ணமிகு பழத்தை பற்றி தொடுவது, அதன் கண்கள் மகிழ்ச்சியுடன் பிரகாசமாக மாறுவது. குரங்குகள் மாமிசச்சங்கள். அவற்றின் உணவில் பழங்கள், பூச்சிகள் மற்றும் இலைகள் அடங்கும். குட்டி தாயின் தேர்வுகளை கவனிக்க கற்றுக்கொள்கிறது. காட்டில் குரங்குகளின் ஒரு கூட்டம் தாய் மற்றும் குட்டி அதுவரை நெருங்குகின்றன. தொடக்கத்தில் குட்டி சற்றே தயக்கமுள்ளதானாலும் மெல்ல மெல்ல மற்ற இளவயது குரங்குகளுடன் விளையாட ஆரம்பிக்கிறது. குரங்குகள் கூட்டங்கள் என்ற சமூக குழுக்களில் வாழ்கின்றன.